சகலரும் சட்டத்தின் முன் சமமானவர்கள். எவருக்கும் சிறப்பு சலுகை வழங்கப்பட மாட்டாது. ஊழல் மோசடியாளர்கள், அரச நிதி முறைகேடாக பயன்படுத்தியவர்கள் அனைவரையும் சட்டத்தின் முன் கொண்டு வருவேன். இது அரசியலில் பழிவாங்கல் அல்ல. சட்டவாட்சியை கடுமையாக அமல்படுத்த எடுத்துள்ள தீர்மானங்களை இடைநிறுத்தப் போவது இல்லை. கூச்சல் இடுபவர்கள் முடியுமானவரை கூச்சல் இடட்டும், அழட்டும். மக்கள் ஆணை அரச நிதியை மோசடி செய்யும் வரமல்ல என்பதை உறுதிப்படுத்துவோம். இதற்காக சட்டங்கள் உருவாக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்தார். அலரி மாளிகையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற தேசிய பிக்கு தின நிகழ்வில் உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டார். தொடர்ந்து அவர் கருத்து வெளியிடுகையில், அரச நிர்வாகம் பல்வேறு கட்டமைப்பில் வீழ்ச்சியடைந்துள்ளது. இது கடந்த காலங்களில் பிரதிபலனாகும். பிரதி பொலிஸ்மா அதிபரின் மனைவி புதையல் தோண்டுகின்றார். பதில் பொலிஸ்மா அதிபர் அதனை பார்த்து கொண்டிருக்கிறார். நாடு எங்கு செல்கிறது? இராணுவத்தின் பிரதான அதிகாரி புதையல் தோண்டியுள்ளார். இதற்கு பெண்ணொருவர் பலி கொடுக்கப்பட்டுள்ளாரா என்பது தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலையில் எந்தவித அனுமதியும் இல்லாமல் சிறை கைதிகள் சட்டவிரோதமான முறையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் பாதாள குழுக்களின் தலைவர்களுக்கு கடவுச்சீட்டு வழங்கியுள்ளது. ராச்சியத்தின் பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்பட வேண்டிய ஆயுதங்கள் இராணுவ முகாமிலிருந்து வெளியாட்களுக்கு விற்கப்பட்டுள்ளன. T56 ரக 73 துப்பாக்கிகள் இராணுவ முகாமிலிருந்து வெளியில் சென்றுள்ளமை தற்போது அறிக்கையிடப்பட்டுள்ளன. அதிகாரிகள் தமது பொறுப்பை பணத்தால் மதிப்பிட்டு முறையற்ற வகையில் செயல்பட்டுள்ளனர். இதனால் சமூக கட்டமைப்பும் பொருளாதாரமும் வீழ்ச்சியடைந்துள்ளன. விசாலமான கட்டிடங்கள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவற்றால் எந்தவித பயனும் கிடைக்கவில்லை. சகலரும் சட்டத்தின் முன் சமமானவர்கள். எவருக்கும் சிறப்பு சலுகை வழங்கப்பட மாட்டாது. ஊழல் மோசடி, அரச நிதி முறைகேடாக பயன்படுத்தியவர்கள் அனைவரையும் சட்டத்தின் முன் கொண்டு வருவேன். இது அரசியல் பழிவாங்கல் அல்ல. இந்த சமூகத்தில் சட்டவாட்சியை உறுதிப்படுத்த வேண்டும். சட்டவாட்சியை கடுமையாக அமல்படுத்த எடுத்துள்ள தீர்மானங்களை இடைநிறுத்தப் போவது இல்லை. கூச்சல் இடுபவர்கள் முடியுமானவரை கூச்சல் இடட்டும், அழட்டும். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இல்லம் வழங்கப்பட வேண்டும் என்று சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் சட்டத்தில் எவ்விதத்திலும் வீட்டின் அளவு பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இதனால் ஆட்சியாளர்கள் தமது வீட்டை 35,000 சதுர அடியாக பெற்றுக்கொண்டார்கள். இது நியாயமானதா? கோவிட் பெருந்தொற்றுக்கு காலத்தில் அந்த வீட்டை புனரமைப்பதற்காக 400 மில்லியன் ரூபாய் அரச நிதி செலவிடப்பட்டுள்ளது. இந்த சிறப்புரிமைகளை எதிர்வரும் மாதம் முதல் வாரத்தில் ரத்து செய்வேன். நாட்டை திருத்த வேண்டுமாயின் இவ்வாறான கடுமையான தீர்மானங்களை எடுக்க வேண்டும். அரச நிறுவனங்கள் அரசியல் அமைப்பினால் தமக்கு உரித்தாக்கப்பட்டுள்ள அதிகாரிகளுக்கு அமைய செயல்பட வேண்டும். பல துறைகளில் வீழ்ச்சியடைந்துள்ள இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கு சட்டத்தின் ஊடாக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்றும் அவர் தெரிவித்தார்.